நீ மெசேஜ் கேட்டு இருக்கியா மெசேஜ்ல தூங்கின்னு தானே இருப்ப கிளம்பு நீ ஃபெல்லோஷிப்ல இருக்கியா நானாவது பத்து ஃபெல்லோஷிப்ல இருக்கேன் கிளம்பு அம்மா உன் வைஃப கூப்பிட்டு வரல போறதே பரலோகம் அங்க அழுகையும் கவலையும் இல்லையா அதான் விட்டு வந்துட்டேன் ஓ அதுவும் சரிதான் ஃபர்ஸ்ட் யாரு வாங்கப்பா உங்க பேர் என்ன என் பேரு உப்பு உபவாசம் உன் பேர் இல்ல எப்படி இருக்கும் நீங்க தானே உலகத்துக்கு உப்பா இருக்க சொன்னீங்க அதனாலதான் நான் அப்படி சொன்னேன் என் பேரு உபவாசமணி உப்பு சார்ட்டு போச்சான் என் பேர் இல்லையா நான் ஆண்டவருக்காக அவ்ளோ ஜபம் பண்ணிருக்கேன் அவ்வளோ உபவாசம் எடுத்திருக்கேன் எப்படி என் பேர் இல்லாம போகும் நீ எல்லாருக்கும் முன்பாகவும் நீ உபவாசம் இருந்த நீ மனுஷ பார்வைக்கு ஜபம் பண்ண உன்னால உள்ள போக முடியாது என்ன சொல்றீங்க அப்போ நான் உள்ள போக முடியாதா நான் எங்க போறது என்னப்பா உப்பு உப்பு வாசம் அங்க என்ன சட்டியில உப்பு இல்லையா நீ வா உங்க பேர் என்ன என் பேரு நல்ல முத்து நான் ஊருக்கு நல்லது பண்ணியிருக்கேன் ஆண்டாருக்கு தசமபாகம் நிறைய கொடுத்துருக்கேன் திட்டு ஆண்டவரே எல்லாம் திட்டு பண்ணோம் நீங்க ஆசீர்வச்சு கவர்மெண்ட் ஜாப் குத்தீங்க இது ஊர்ல லஞ்சம் வாங்கிட்டு அதுல தசமபாகம் பாகம் காணிக்க கொடுக்குது இதுல பெருமையா வேற பேசுது இதெல்லாம் உள்ள விட்டுறாதீங்க அண்ணரே. ஓச்சா. என்ன? ஹன உள்ள இல்ல. நல்லதுப்பா நான் மட்டும் போதாதான். பாவத்தை விட்டு மனந்திறமணுமா. ஓ இது வேறயா? ஹாய் ஹாய் ஒண்ணுலப்பா பெர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் பழகிருச்சு எனக்கு.

சரி என் பேர் இல்லைனா கூட பரவாயில்ல என் எதிர் வீட்டுக்காரி பங்கஜம் அவள் பேர் இருக்கா அதை பார்த்து சொல்லுங்க இல்லை அப்பாடா இப்போதான் நிம்மதியா இருக்கு என் பேர் இல்லைனா கூட பரவாயில்ல அவள் பேர் இல்லைல்ல அது போதும் நரகத்துக்கு வாடி உன் வாயை கிழிச்சிடுறேன்

உன் பேர் ஜீவ புஸ்தகத்துல இருந்து கிருக்கப்பட்டாச்சு என்ன சொல்றீங்க நான் ஒரு பாவமே பண்ணது இல்லையே ஓ அப்படியாமா நீ கொஞ்சம் ஓரமா வெயிட்டிங் லிஸ்ட்ல நில்லு நீ என்ன பாவம் பண்ணிருக்கன்னு இனிமே நீயே பாப்ப அடுத்து வாங்க உங்க பேர் என்ன ஐயா என் பேர் கண்ணம்மா ஐயா உன்னோட பேர் இல்ல நீ பாவத்தை விட்டு மனம் திரும்பல அப்படினா என்ன இந்த டிவில கூட பாவத்தை பத்தி ஏதோ சொன்னாங்களே நான் பிளெஸ் அம்மா வீட்ல பார்த்தனே கூட

யார் இவங்களா அதை நாங்கள் சொல்கிறோம் இவங்க பேச வேண்டிய காலத்தில் பேசலை இப்போ நினைச்சாலும் பேச முடியாது பிளஸ்ஸி அறுவடை காலத்தில் மௌனமாக இருந்தால் ரச்சிப்பு வராது நீங்கள் ரச்சிக்கப்படாததுனால உங்களால் பரலோக போக முடியாது இயேசுவா பிளஸ்ஸி நீ கிறிஸ்டியன் தானே ஏசுவை பற்றி ஒரு வாட்டி கூட நீ சொல்லவே இல்லை உன்னா தான் இங்கே நான் இருக்கேன் நீ சொல்லிருந்தா இந்த நிலைமை எனக்கு வந்திருக்காதுல்ல ப்ளீஸ் அவள் விட்டுருங்க பிளீஸ் என்னோட தப்புதான்

பண்ண தப்ப பண்ணிடாதீங்க ஷோ நம்ம மேல விழுந்த கடமை அது நம்ம தெரிவிக்கலனா நமக்கு ஐயோ ஆண்டவரை பத்தி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுங்க உங்க சொந்தக்காரங்க கிட்ட சொல்லிடுங்க உங்க கூட வேலை செய்யறவங்க கிட்ட சொல்லிடுங்க எல்லார்கிட்டையும் சொல்லிடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் எல்லார்கிட்டையும் சொல்லிடுங்க